ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அறுநூத்தி எண்பதாவது நாமாவளி பாவ அபாவ வர்ஜிதா.
பாஷாரூபா ப்ருஹத்சேனா பாவா பாவவிவர்ஜிதா.
பாவம்னா இருக்கிறதுன்னு அர்த்தம். பூ பௌ அப்படிங்கிற வினையடியிலேருந்து வந்திருக்கு. இருக்கிறது அப்படிங்கிறது. அபாவம் அப்படின்னா இல்லை. விவர்ஜிதம் அப்படின்னா அம்பாளுக்கு இருக்கிறது இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிற பண்பெல்லாம் பண்புகளிலிருந்து முழுவதுமாக விலகி இருப்பவள். ஒரு உதாரணம் பாருங்க. என்னன்னா, சாமி இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறோம். உடனே என்ன சொல்லுவோம்? இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா அதுக்கப்புறம் கேள்வியே இல்லை. நீங்கள் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. சாமி தான் இல்லைன்னாச்சே. இல்லாத பொருளுக்கு எந்த கேள்வியும் நம்ம அதுக்கு மேலே உற்பத்தி ஆக போகிறதில்ல, பதிலும் உற்பத்தி ஆக போகிறதில்ல. அது சரி, இருக்குன்னு சொல்லிட்டோம்னு வச்சுங்க, நம்மளுடைய கேள்வி என்ன உருவாகும் அப்படின்னா, கருப்பாக இருப்பாளா சேப்பாக இருப்பாளா, என்ன சாப்பிடுவா? அப்போ அந்த இருக்கின்ற குணம், அந்த அம்பாளுக்குன்னு என்ன குணம் இருக்குது, நீ சொல்கிற கடவுளுக்கு என்ன குணம் இருக்குது? அப்படி குணம் இருந்தால் ஏதோ ஒன்று சொல்கிறோன்னு வச்சுங்க, கருணையாக இருக்குது அப்படின்னா, கருணையாக இருந்தால் நான் இப்படி கஷ்டப்படுறத பார்க்குமா அது அப்படின்னு அடுத்த கேள்வியை உருவாக்குவா. இப்போது இந்த கேள்வியிலேருந்து தொடர்ந்து விவாதம் வந்துட்டே இருக்கும். அப்போது இந்த இருத்தல் இல்லாமல் இருத்தல் என்பது ஒரு பொருளுக்கு தான் பொருந்துமே தவிர அம்பாளுக்கு அது பொருந்தாது. ஒரு உதாரணம் பாருங்க.
கடலப்பருப்பு இருக்கா இல்லையான்னு கடையில் போய் கேட்குறோம் அப்படின்னா அவர் வந்து நாளைக்கு வாங்கிக்கலாமா சாமி அப்படின்னு கேட்டால் அந்த இடத்துல அந்த பருப்பானது இல்லைன்னு அர்த்தம். எங்கேயுமே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அதானே பாவம். அந்த இடத்துல அந்த கடையில் நம்ம கேட்கும்போது இல்லை. இப்போ நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போய் கேட்குறோம், திடீர்னு ஏதோ ஒரு உணவு பேரை சொல்லி இந்த உணர்வு உணவு இருக்கான்னு கேட்குறோம். அது இல்லை சார், தோசை இட்லி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறான்னு வச்சோம் சாப்பிட்ற இடத்துல. அப்போ அந்த இடத்துல அந்த பொருள் இல்லை, எங்கே பார்த்தாலுமே ஹோட்டலில் இல்லைன்னு அர்த்தமாகுது. அதே சமயத்தில் ஆகாய தாமரை அப்படின்னா தலையில்லா மனிதன், கொம்பு உள்ள குதிரை, அப்படி எங்கேயுமே இல்லை இதெல்லாம். அப்படிதானே? குதிரைன்னா கொம்பு எந்த இடத்துலையும் இருந்து நம்ம பார்த்ததில்லை. அப்போ கொம்பு உள்ள குதிரை எங்கேயுமே இல்லை, எப்பவுமே இல்லை. தலை இல்லாத மனுஷன் எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது. பூமியில் இருக்கக்கூடிய தாமரையை பார்க்க முடியுமே தவிர ஆகாயத்தில் இருக்கக்கூடிய தாமரையை நம்ம பார்க்க முடியாது. அப்போ எங்கேயுமே இல்லாத பொருள். இப்போ கடலை பருப்பு கடையில், அந்த கடையில் அப்போதைக்கு இல்லைன்னு அர்த்தம். அப்போ வேறு இடத்துல இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல இல்லை, எப்போவாவது ஒரு இடத்துல இருக்கிற பொருள். இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து இப்போ இன்னொரு விஷயம் பாருங்க. நான் வந்து இப்போ இந்த தொலைக்காட்சியில் பேசி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் எங்கள் ஆற்றுல இப்போ இருக்க முடியாது என்னால். எங்கள் ஆற்றுல இருக்கிறவா என்ன சொல்லுவா, எங்கே போயிருக்கா அப்படின்னா ஷூட்டிங் போயிருக்கா அப்படின்னு சொல்லுவா. அப்போ அங்கே இல்லை, இங்கே இருக்கேன்னு அர்த்தம். அப்படி தானே? அப்போ ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல இல்லாமல் இருக்கிறது. இப்படி இருந்தும் இல்லாமலும் இருக்கின்ற குணமானது உலகத்தில் உள்ள பொருள்களுக்கே அன்றி, ஒரு பொருள் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு குணம் இருக்கும். இப்போ நெருப்புன்னு வச்சுங்களேன், சுடும், மஞ்சளாக இருக்கும், அதில் ஏதாவது ஒரு பொருளை போட்டால் அழிச்சிடும் அப்படின்னு அதுக்கு பேர். அப்போ அந்த குணத்தை நாம் வரையறுக்கலாம். அப்படி லலிதா சகஸ்ரநாமத்திலே சொல்லப்பட்டிருக்கிற நாமாவளிக்கு உரியவளான ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியானவள் அவளை பற்றி சரியாக வரையறுத்து சொல்ல முடியும் அப்படின்னு இந்த குணங்கள் எல்லாம் அவளுக்கு இருக்கிறது, இந்த குணங்கள் எல்லாம் அவளிடத்திலே இல்லை என்று உறுதியாக அறுதியிட்டு சொல்லுகிற பண்பு லலிதா பரமேஸ்வரியே சொன்னாலே அன்றி வேறு யாருக்கும் தெரியாது. அதனாலதான் விவர்ஜிதான்னு சொல்றோம், பாவ அபாவ விவர்ஜிதா. அதெல்லாம் மற்ற தேவதைய அணங்குகளை வந்து இருக்கு இல்லைன்னு சொல்கிற மாதிரிலாம் லலிதா பரமேஸ்வரியை சொல்லிட முடியாது. ஒரு மனித அருளா அறிவால் ஒரு ஆன்ம அறிவால், ஒரு ஞானியின் அறிவால் முழுவதுமாக அளந்தறிய முடியாத பண்பை தன் இயல்பாக கொண்டவள். அதெல்லாம் பாவ அபாவ வர்ஜிதான்னு சொல்ற, விவர்ஜிதா அப்படின்னு. அதனால் நாம் வந்து எடுத்த உடனே அம்பாள் இப்படி இருப்பாளா அப்படி இருப்பாளா அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்டால் அதுக்கு அந்த குருநாதர் என்ன சொல்லிட்டு போயிடுவார், உங்கள் கூட ரொம்ப என்னால் பேச முடியல, இருக்குது இல்லை, நீங்கள் எப்படி எடுத்திருந்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப குழப்பறீங்க. இப்போ இந்த இந்த நாமாளிக்கு என்ன தான் பொருள் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு உதாரணம் சொல்லி அதை புரிய வைக்க முயற்சி பண்ணுறோம். அம்பாளை மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது. அம்பாளுங்கிறது ஒரு பதவி அப்படி வச்சுங்கோ, ஒரு பதவி, ஒரு அரச பதவி. அந்த அரச பதவியில் வந்து யாராவது ஒருத்தர் உட்காந்தா அவர்கள் முழுவதுமாக அவள் போடுற கையெழுத்தாக இருக்கட்டும், அவள் அதிகாரம் பண்ணுறதா இருக்கட்டும், அனைவரும் அவளுக்கு கீழே தான். ஆனால் அந்த பதவிங்கிறது ஒரு சேர், ஒரு ஆற்றல், ஒரு அதிகார வரம்பு. அது ஒரு சின்ன சேர் தான் இருக்கும். அந்த சேரில் அவள் உட்கார போகிறா, இல்லை கையெழுத்து போட போகிறா, அவ்வளோதானே அந்த பதவி. இந்த பதவி தனித்து இயங்குமானா இயங்காது. ஆனால் அந்த பதவியில் நேத்திக்கு ஒருத்தர் இருப்பா, நாளைக்கு ஒருத்தர் இருப்பா, அப்படி தானே? அப்போ மாறி மாறிண்டே போகும். ஆனால் அந்த பதவி அழியாமல் இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் பாவம் அபாவம் விவார் விவர்ஜிதம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதில் இருக்கும்போது, அந்த பதவியில் இருக்கும்போது யார் அந்த பதவியில் உட்கார்றாளோ அவளுடைய பண்பு அந்த பதவி உடையவாளுக்கு வருது, அந்த ஆற்றல் வருது. அதில் யாருமே உட்காரலையா அப்போ அபாவமாக அம்பாள் இருக்கா. அந்த மாதிரி நாம் புரிஞ்சுக்கணும். அம்பாள் வந்து ஒரு பெரிய பதவி அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். அதான் மகாராஜ்ஞின்னு சொல்கிறோம். பெரிய பதவியை அடுத்த வாளுக்கு வழங்கக்கூடிய மோட்சமே ஒரு பதவி தான். பிரம்மான்னு சொல்கிறது ஒரு பதவி. விஷ்ணு, ருத்ர, ஈஸ்வர, சதாசிவ இதெல்லாம் வந்து சாக்தத்தில் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா பதவின்னு சொல்லியிருக்கா. ஆனால் அந்த பதவி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் விட ஒவ்வொன்று மேலே. பிரம்மா பதவியை விட விஷ்ணு பதவி உயர்வானது, விஷ்ணு பதவியை விட ருத்ர பதவி உயர்வானது, ருத்ர பதவியை விட ஈஸ்வர பதவி உயர்வானது, ஈஸ்வர பதவியை விட சிவ பதவி உயர்வானது. இவை எல்லாவற்றையும் விட உமையம்மை உயர்ந்தவள். எல்லா பதவிக்கும் மேலே, அவளுக்கு மேலே எந்த பதவியும் இல்லை, அவளே எல்லாமா இருக்கக்கூடியவள். அப்படிப்பட்ட பண்பை மிக அழகாக பாவ அபாவ விவர்ஜிதா அப்படின்னு சொல்லியிருக்கா. இந்த நாமாவளியை நாம் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கோம். பாவாபாவ விவர்ஜிதா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தால் உலகில் உள்ளவருக்கு என்ன ஒரு பலன் இருக்குது அப்படின்னு கேட்டால், இந்த நாமாவளி கடனை தீர்க்கும்.
எல்லாரும் ஒரு விதத்தில் யாருக்காவது கடன் பட்டிருப்போம். பொருளாதாரம் இல்லை, சில பேருக்கு உடல் உழைப்பால், சில பேருக்கு செய்ய வேண்டிய கடமைகளால், சில பேரிடத்திலிருந்து பெற்ற சலுகைகளால் அவர்களுக்கு நாம் உழைக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். கடனை எந்த கடனாக இருந்தாலும் அதை தீர்த்து விடுவித்து நமக்கு நன்மையை செய்யக்கூடிய அற்புதமான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயந்தர் மகா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.